லவ் கதை என் ஃப்ரெண்டோடது. காலேஜில் வந்து அந்த ஃப்ரெண்டும் ஒரு லவ் பண்ணுற பொண்ணும் வந்து பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. பேசி செஞ்சு பழகி செஞ்சு ரொம்ப வருஷமாக மூணு வருஷம் நாலு மூணு வருஷமாக காலேஜ் முடிக்கிறதாண்டி நல்லா பழகி செஞ்சு அந்த மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையோட வந்து அண்ணனுக்கு தெரிஞ்சிருது. வீட்டில் வந்து சொல்லிடுறாப்புல, இந்த மாதிரி அப்பா அம்மா அந்த மாதிரி அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லிடுறாரு, இந்த மாதிரி லவ் பண்ணுறாங்க செய்கிறாங்க, தங்கச்சி லவ் பண்ண செய்யுது, இது என்னென்னு கேளுங்கப்பா செய்யுங்கப்பா, இது நல்லா இல்லை இந்த பிள்ளை செய்கிறது அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டிருக்காங்க. சரின்னு சொல்லி இவங்க வந்து வசதியானவங்க, அந்த பிள்ளை பொண்ணு வீடு. அவங்க ஸ்ட்ரைட்டாக போயிட்டு என் பிள்ளையை போய் எப்படி லவ் பண்ணுச்சுன்ட்டு அந்த பிள்ளையோட பையனோட அப்பாவை போய் அப்பா அம்மா அடித்து வீட்டில் அடித்து செஞ்சு ஆளோட கொண்டு போய் செஞ்சு அடித்து மல்லு கட்டி பெரிய பிரச்சனையாக கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா வந்து பையன்கிட்ட சொல்லியிருக்காங்க, அந்த பிள்ளையை மறந்துட்டு செஞ்சிரு, நமக்கு அந்த பிள்ளையே வேண்டாம் செய்ய வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க, செஞ்சுருக்காங்க. சரிப்பா அப்படின்ட்டு காலேஜ் மறுநாள் போகிறாப்புல. இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு போகும்போது அந்த பொண்ணு வந்து ஏன் என் கூட ரெண்டு நாள் பேச மாட்டேங்கிற செய்ய மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்குது. ஏம்மா இந்த மாதிரி நீங்கள் வந்து வசதியானவங்க, நாங்கள் வந்து அன்றாட எங்கள் அப்பா வந்து கார் தான் ஓட்டுறாரு செய்கிறாரு, அப்படி சூழ்நிலை நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து அடித்து செஞ்சு உங்கள் அம்மா அப்பா எல்லாமே எங்கள் அம்மா அப்பா போய் அடிச்சு அடிச்சு போட்டாங்க, செஞ்சுட்டாங்க, அடிச்சிட்டாங்க, அதனால் வந்து நீ வந்து மறந்துட்டு செஞ்சிரு அப்படின்னா இதுக்கு இதுக்கு தான் நீ லவ் இத்தனை வருஷம் லவ் பண்ணியா செஞ்சியா, நான் இன்றைக்கி வரை உண் உண்மையாக தான் இருக்கேன், எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் உன்னையத்தான் கல்யாணம் முடிப்பேன் செய்வேன்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு பெருசாக டச் பண்ணாமல் கொஞ்சம் பேசாமல் கொஞ்சம் நாள் என்னென்ன என்னன்ற மாதிரி கொண்டு போய்கிட்டு இருக்கு. காலேஜ் முடியும் போது செஞ்ச போது பார்த்திங்கன்னா நான் வந்து சென்னைக்கு போகிறேன், நான் வேலை பார்க்குறேன் செய்கிறேன், அந்த வேலை பார்த்து செஞ்ச பிறகு ஒரு கம்பெனியில் நல்லா ஜாயின் பண்ணிட்டு செஞ்சுட்டு உன்னை வந்து மேரேஜ் முடிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு போயிருக்காரு. போன இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆறு மாதம் வந்து ஃபோனில் பேசுகிறாங்க செய்கிறாங்க. லாஸ்ட்டில் நாலாவது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட அப்பா வந்து செஞ்சு நாங்கள் வந்து எதாவது இப்போ நீ அந்த பையனத்தை லவ் பண்ணி அந்த பையனத்தை கல்யாணம் முடிக்க நினச்சேன்னா நாங்கள் தூக்கு போட்டுக்கிறோம் செஞ்சுக்கிறோம், நீ அந்த பையனை கல்யாணம் முடிக்கக்கூடாது செய்யக்கூடாது அப்படின்ட்டுருக்காங்க. இல்லைப்பா அவங்கள மீறி நான் கல்யாணம் முடிக்க மாட்டேன் செய்ய மாட்டேன், ஏன்னா அவனை தான் நாங்கள் லவ் லவ் பண்ணே செஞ்சேன், ஏன்னா அவனைத்தான் எனக்கு முடிச்சு வைங்க, நான் நான் வேறு யாரும் கல்யாணம் முடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. இல்லை கண்டிப்பாக வந்து நீ வேறு தான் நம்ம சொந்தக்கார பையனை நல்லா வசதியானவங்க அவங்களுக்கு தான் நான் உன்னை கல்யாணம் முடிச்சு கொடுப்பேன் செய்வேன், அந்த பையனுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கு, ஒரே ஒரு டைம்ப்பா நான் அந்த பையன் கூட பேசிக்கிறேன், வீட்டுக்கு நான் எங்கேயும் போக மாட்டேன், வீட்டுக்கு வர வச்சே நான் பேசிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி ஒரே ஒரு டைம் தானே, நான் நீங்கள் சொல்கிற பையனை யாரை வேணால் கல்யாணம் முடிச்சுக்கிறேன் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்காங்க அப்பா அம்மாட்ட. சரி ஒரே ஒரு தடவை தானே, ஒரு தடவை பேசிட்டு போட்டால் நம்ம இப்போ பிடிச்ச பையனுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம் செய்யட்டும், கல்யாணம் பண்ணி வச்சுருவோம் செஞ்சுருவோம் அப்படின்ட்டு கல்யாணம் பண்ணி வச்சு செய்கிற மாதிரி பே பேசியிருக்காங்க. பேசும்போது பேசும்போது அந்த பையனை நேரில் வந்து பேசும்போது பேசியிருக்கா அப்படி செஞ்சிருக்காம, இந்த மாதிரி அடுத்த ஒரு ஜென்மம் இருந்தால் நம்ம ப வாழ்வோம் செய்வோம், இந்த ஜென்மத்தில் நமக்கு வந்து ஜாதி மதம் இல்லாத அடுத்த ஒரு ஜென்மம்னாலும் ஜாதி மதம் எதுவும் இல்லாத இடத்துல நம்ம பிறக்கணும், அடுத்து நம்ம வந்து வாழணும் செய்யணும். இந்த ஜென்மத்தில் வந்து நம்ம வாழ வேண்டிய கட்டாயம் சூழ்நிலை இல்லாமல் போச்சு, அடுத்த ஒரு ஜென்மத்தில் நம்ம கண்டிப்பாக வாழ்வோம், நீ நல்லபடியாக சக்ஸஸ் ஆகி பெரிய ஆளாக வரணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சரிங்க அப்படின்ட்டு அப்படியே பேசி செஞ்சுட்டு லவ்வை வந்து கட்டாகிருச்சு. கட்டாகி இவர் வந்து ஒரு நல்ல இடத்துல வந்து வேலை பார்த்து செஞ்சு நல்ல பொசிஷன் வந்துட்டாப்புல. அப்படி இருந்தால் வந்து அவங்க வந்து மணப்பெண் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த பையனோட அப்பா அம்மா, அந்த பொண்ணோட பொண்ணோட அப்பா அம்மா வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி சூழ்நிலையில வாழ்ந்துக்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஜாதி மதம் இப்படி ஒரு மொழியில் வந்து நிறையா குடும்பம் இப்படி போய்கிட்டு இருக்குது. லவ்வில் வந்து வேறு வழி இல்லாமல் அப்பா அம்மா தூக்கு போட்டுக்குருவாங்க, செஞ்சுக்கிடுவாங்க. அப்படி சூழ்நிலைக்கு வந்து அவங்க வாழ்ந்துட்டு அவங்க அந்த லவ்வை மறந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதே சூழ்நிலை வந்து இப்படி போய்கிட்டு இருக்குது நிறையா வாழ்க்கையில். சில பேர் வீட்டில் ஒத்துக்கிட்டு செஞ்சு அந்த மாதிரி லவ் கல்யாணம் முடிஞ்சிடுறாங்க, சக்ஸஸ் ஆகிடுது. சில பேர் வந்து சாதி மதத்துக்காண்டி அப்படியே பிரிஞ்சு போய்கிட்டு இருக்காங்க. நல்ல லவ்வே அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. என்ன பண்ணுறது, எல்லாம் இறைவன் செயல்.